அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மற்றவரின் சொத்தையோ செல்வத்தையோ அபகரித்து அனுபவிக்க கூடாது, அபகரிக்க நினைக்கவே கூடாது. அப்படி செய்பவர்கள் அதற்கான தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் ராமசாமி என்ற விவசாயி ஒருவர் தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார். அவரது சிறிய வீட்டில் அவரும் அவரது மனைவியும் 2 பிள்ளைகளும் வசித்து வந்தார்கள். தன்னிடம் உள்ள சிறிய விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டும் கிடைக்கும் கூலி வேலைகளை செய்து கொண்டும் தனது குடும்பத்தை நடத்தி வந்தார் ராமசாமி. அவருடைய வீடு மிக சிறிய வீடு. அவருடைய தாத்தா அப்பா காலத்திலிருந்தே அந்த சிறிய வீட்டிலேயே வசித்து வந்தது ராமசாமியின் குடும்பம். ராமசாமிக்கோ நாம் எப்படியாவது ஒரு பெரிய வீட்டை கட்டி அங்கு குடிபோக வேண்டும் என்ற ஆசை சிறுவயது முதலே அவருக்கு இருந்து வந்தது. இந்த ஆசையை நிறைவேற்ற சிறுவயது முதலே பணத்தை சேமித்து வந்தார் ராமசாமி. இடம் வாங்கி ஒரு வீடு கட்டும் அளவுக்கு ஓரளவிற்கு பணமும் இப்போது அவரிடம் சேர்ந்து விட்டது. அவருடைய நல்ல நேரம் அவர் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு காலி இடம் விற்பனைக்கு வந்தது. விலையும் குறைவாக இருந்ததால் உடனே அந்த இடத்தை வாங்கினார் ராமசாமி. ஒரு 6 மாதம் கழித்து அந்த இடத்தில் வீட்டை கட்டிக்கொள்ளலாம் என நினைத்து இருந்தார் ராமசாமி. நாட்களும் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த ஊரில் ராமசாமி வாங்கிய இடத்தை ஒட்டியே தேசிய நெடுஞ்சாலை வருவதாக அரசு அறிவித்து இருந்தது. இதனால் அந்த தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியிருந்த இடத்தின் விலையெல்லாம் பல மடங்கு உயர்ந்து விட்டது. ராமசாமி அந்த இடத்தை மிகவும் குறைந்த விலைக்கு வாங்கினார். ஆனால் ஒரு சில மாதங்களிலேயே அந்த இடத்தின் விலையும் உயர்ந்து விட்டது. குறிப்பாக ராமசாமி வாங்கிய இடம் முக்கிய இடமாக மாறிவிட்டது. நிலைமை இப்படி இருக்க அதே ஊரில் துரைப்பாண்டி என்ற ரவுடி ஒருவன் இருந்தான். இவனது தொழிலே கொஞ்சம் ஆட்களை தன்னிடம் வைத்துக்கொண்டு அடிதடி செய்வது, கட்டப்பஞ்சாத்து செய்வது, மிரட்டி இடத்தை பிடுங்குவது என்பதுதான். இவனுடைய பார்வையில் ராமசாமியின் அந்த இடம் பட்டுவிட்டது. துரைப்பாண்டி ராமசாமியிடம் வந்து அந்த இடத்தை எனக்கு விற்றுவிடு என்று கேட்டான். அதற்கு ராமசாமியோ நான் அங்கு ஒரு வீடு கட்டப் போகிறேன் என்று கூறி மறுத்துவிட்டார். ஆனால் துரைப்பாண்டியோ ராமசாமியை விடவே இல்லை. தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தான். ராமசாமியை மிரட்டினான். எனக்கு அந்த இடத்தை நீ விற்றே ஆக வேண்டும், அதுவும் மிகவும் குறைந்த விலைக்கு விற்க வேண்டும் என மிரட்டினான். ராமசாமிக்கோ என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்போது ராமசாமியின் நண்பர் ஒருவர் ஒரு யோசனை கூறினார்.
ராமசாமி, நீ பக்கத்து ஊரில் இருக்கும் ராஜதுரை என்ற அந்த அரசியல்வாதியை போய் பார். அவரால் தான் உனது பிரச்சனையை தீர்க்க முடியும். அந்த அரசியல்வாதிக்குத்தான் இந்த ரவுடி பயப்படுவான் என்று கூறினார். பிறகு ராமசாமியும் அந்த அரசியல்வாதியை சந்தித்து விவரத்தை எடுத்து கூறி உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டார். அந்த அரசியல்வாதியும் அந்த இடத்தை நேரில் பார்த்தான். சரி, நான் இந்த பிரச்சனையை முடித்து தருகிறேன். நீ எனக்கு இவ்வளவு பணம் நிச்சயமாக தருவேன் என்று எனக்கு இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகிறாயா என்று கேட்டான். ராமசாமிக்கோ ஒன்றுமே புரியவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அந்த அரசியல்வாதி, பயப்படாதே, இந்த பிரச்சனையை முடிச்சா நீ எனக்கு பணம் தரணும், அவ்வளவுதான். இதற்குத்தான் இந்த ஒப்பந்தம். நிச்சயமாக அந்த ரவுடியின் பிரச்சனையை நான் முடித்து தருகிறேன் என்று கூறினான். பிறகு ராமசாமிக்கும் வேறு வழி தெரியாமல் ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டார். பிறகு அந்த அரசியல்வாதி அந்த ரவுடியை நேரில் சந்தித்து, இனி ராமசாமியிடம் நீ சென்று அந்த இடத்தை கேட்கக்கூடாது, நீ அவரை மிரட்டக்கூடாது, அவர் எனது ஆள் என்று கண்டித்து கூறினார். அந்த ரவுடிக்கோ அரசியல்வாதியை எதிர்த்தால் நாம் எப்படி வாழ்வது என்று எண்ணி சரி என்று கூறி அதிலிருந்து ஒதுங்கி கொண்டான். ராமசாமிக்கோ மிக்க மகிழ்ச்சி. அப்பாடா, ஒரு பிரச்சனை ஒளிந்துவிட்டது என்று எண்ணினார். பிறகு அவர் அந்த அரசியல்வாதியை சந்தித்து முன்பு பேசியபடி ஒரு தொகையை அவருக்கு கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணி அவரது வீட்டிற்கு சென்றார். அவரை சந்தித்து நன்றி கூறிவிட்டு, எவ்வளவு பணம் தர வேண்டும் கூறுங்கள் என்றான். அதற்கு அந்த அரசியல்வாதி, ராமசாமி, நீ பணம் தர வேண்டாம், நான் தான் உனக்கு பணம் தர வேண்டும் என்றார். ராமசாமிக்கோ ஒன்றுமே புரியவில்லை. அரசியல்வாதி ராமசாமியிடம், ராமசாமி, அந்த இடத்தை நானே வாங்கிக்கிறேன், இந்தா இந்த பணத்தை வச்சுக்க என்று ஒரு பணப்பையை நீட்டினான். அதை கேட்டதும் ராமசாமிக்கு பெரிய அதிர்ச்சி. அவருடைய மனம் உடைந்தது. இப்படி இவர் செய்வார் என்று நினைத்து பார்க்கவில்லையே என்று மனதிலே வருந்தினார். ஐயா, நான் அந்த இடத்தை விற்கப் போவதில்லை, நான் வீடு கட்டப் போகிறேன் என்றார். அதற்கு அந்த அரசியல்வாதியோ, ராமசாமி, அந்த இடத்தை பார்த்ததும் அங்கு எனக்கு ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டது. நீ கண்டிப்பா அந்த இடத்தை எனக்கு வித்து தான் ஆகணும். நீ ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டியில, அந்த ஒப்பந்தத்தை நீ அந்த இடத்த எனக்கு வித்துட்ட மாதிரி மாத்திட்டேன். ஏதோ உன் மேலே இரக்கம் பார்த்து இந்த பணத்தை தரேன், வேணும்னா எடுத்துக்க, இல்லைனா ஒண்ணுமே கிடையாது என்று மிரட்டலாக கூறினார் அந்த அரசியல்வாதி. தான் இப்படி ஏமாந்து விட்டேனே, இந்த அரசியல்வாதி இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாரே என்று மிகவும் நொந்து போனார் ராமசாமி. அந்த பணம் அந்த ரவுடி தருவதாக கூறிய பணத்தை விட மிகவும் குறைவாக இருந்தது. அந்த பணத்தை எடுக்க மனம் இல்லாமல் தனது வீடு திரும்பினார் ராமசாமி.
நாட்களும் ஓடியது. ஒவ்வொரு நாளும் ராமசாமி தான் ஏமாந்து போனதை நினைத்து கவலைப்பட்டார். ஒரு நாள் அந்த அரசியல்வாதி அந்த இடத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தான். வீட்டு வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அதை பார்க்கும் போதெல்லாம் ராமசாமிற்கு மிகவும் கவலையாகவும் துக்கமாகவும் இருக்கும். தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று எண்ணி வருந்துவார். அந்த அரசியல்வாதியும் மிகப்பெரிய வீட்டை அந்த இடத்தில் கட்டி கொண்டிருந்தான். ஒரு நாள் வீட்டு வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. நிறைய ஆட்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அதை பார்வையிட்டு கொண்டிருந்தார் அந்த அரசியல்வாதி. அங்கு பெரிய கருங்கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அப்போது திடீரென்று அந்த கருங்கற்கள் சரிந்து அந்த அரசியல்வாதியின் காலில் விழுந்தது. அந்த விபத்தில் தனது ஒரு காலை இழந்தான் அரசியல்வாதி. நாட்களும் ஓடியது. அந்த வீடு கட்டி முடிக்கப்படும் தருவாயில் இருந்தது. அப்போது அந்த அரசியல்வாதிக்கு மற்றொரு அதிர்ச்சி காத்திருந்தது. தேசிய நெடுஞ்சாலைக்கு சாலை அமைப்பதற்கு அந்த விவசாயியை ஏமாற்றி பிடுங்கி அந்த இடத்தில் பெரிய வீட்டை கட்டியிருந்தானே அந்த அரசியல்வாதி, அந்த இடத்தின் முக்கால்வாசி தேவைப்பட்டது. ஆனால் அந்த அரசியல்வாதியோ, அந்த இடத்தில் பெரிய வீடு ஒன்று கட்டி வருகிறேன், வேலையெல்லாம் முடியப் போகிறது, இப்போது ஒன்றுமே செய்ய முடியாது என்று கூறினான். தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அரசுக்கு இந்த இடம் நிச்சயமாக தேவை, உனது இடத்திற்கு அரசு மதிப்பு எவ்வளவோ அதை நாங்கள் தருகிறோம், அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்தில் பாதி இடம் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது, நீ ஏமாந்து போய் அந்த இடத்தை வாங்கி உள்ளாய் என்றனர். அந்த அரசியல்வாதியோ யார் யாரிடமோ பேசி பார்த்தான். ஒன்றுமே செய்ய முடியவில்லை. கடைசியாக தேசிய நெடுஞ்சாலைத்துறையே அந்த பெரிய வீட்டை இடித்து அந்த இடத்தை எடுத்துக்கொண்டது. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த விவசாயி ராமசாமிக்கு அப்போதுதான் ஒரு உண்மை புரிந்தது. அடுத்தவர் சொத்தின் மேல் ஆசைப்பட்டு அதை பிடுங்கி ஏமாற்றி தின்பவர்களுக்கும் அனுபவிப்பவர்களுக்கும் சரியான தண்டனை கிடைத்தே தீரும் என்பது. இறைவா, நீ எனக்கு நல்லதுதான் செய்து உள்ளாய் என்பது இப்போது புரிகிறது. ஒருவேளை நான் அங்கு பெரிய வீட்டை கட்டியிருந்தால் இப்பொழுது என்னவாயிருக்கும்? நல்ல வேளை தப்பித்தேன் என்று மன நிம்மதி அடைந்தார் ராமசாமி. இதைத்தான் ஔவையார் தனது ஆத்திசூடியில் இவ்வாறு கூறுகிறார். மன்று பறித்து உண்ணேல், அதாவது பிறர் நிலத்தை சொத்தை அபகரித்து வாழாதே என்பது அர்த்தமாகும். நீதிமன்றங்களுக்கு செல்ல விடாமல் தானே வழக்கினை நடத்தி பிரச்சனையை தீர்த்து வைப்பதாக கூறி கட்ட பஞ்சாயத்து செய்து நேர்மையாக செயல்படாமல் நீதியை விலைபேசி வாங்கி இடைத்தரகு செய்து மக்களின் சொத்தை அபகரித்து வாழ்வது மிகப்பெரிய பாவமாகும். அவ்வாறு செய்வதற்கு அந்த பாவத்திற்கான சரியான தண்டனையை அடைந்தே தீர வேண்டும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.